ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு வசனத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. பாரு பிள்ளைங்களா, ஆண்டவர் எவ்வளோ பெரிய விஷயத்த அவர் சொல்லியிருக்காருன்னா, இது உண்மையான உண்மையான வரலாறு கூட, சரிங்களா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் அரசர்கள் ஆண்ட காலத்தில், அதுக்கு முன்னாடி மக்கள் ஆண்ட காலத்தில், பல மக்கள் ஆட்சி செய்த காலத்தில் கொத்து கொத்தான மரணங்கள், ஈவு இரக்கம் இல்லாமையே கொன்று போட்டுருவாங்க, சிறை சேதம் பண்ணுவாங்க, அவங்கள நிற்க வச்சு கொடுமையாக எரித்து போட்டுருவாங்க. பல மிஷினரிகள் இப்படி வந்து இறந்து போயிருக்காங்க. ஆண்டவருடைய அன்பை அதிக அதிகமாக ருசி பார்த்தவங்கள பல கொடுமையான மரண தண்டனையெல்லாம் விதித்து சமாதானம் இல்லாமல் குடிசைகள் எரிக்கப்பட்டு வியாதியில் அநேக மக்கள் இறந்து போயிருக்காங்க பிள்ளைங்களா. ஆனால் ஆண்டவர் இப்படிப்பட்ட வசனங்களை தர்றாருன்னா அது எதுக்கு தெரியுமா? உலகத்தில் போர் நடக்கக்கூடாது, குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது, உலகத்தில் கலகங்கள் ஏற்படக்கூடாது, மக்கள் எல்லாம் இருதய சமாதானத்தோடு இருக்கணும். யாருக்காகவும் கடவுள் வந்து இந்த இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொடுக்குறாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்காக தான் பிள்ளைங்களா. நாடுகள் முதல் கொண்டு தேசங்கள் வரைக்கும் என்ன பண்ணணும்? சமாதானத்தோடு இருக்கணும். ஒரு தனி மனிதனுக்கிட்ட போய் நீங்கள் வந்து இந்துவாக இருக்கீங்க, நான் இந்து மதத்தை பற்றி தப்பாக சொல்ல, நீங்கள் வந்து இந்துவாக இருக்கீங்க, நீங்கள் எப்படி சமாதானம்னா, அவங்க சண்டை போட்டால் பல மாதம் பேசாமல் இருப்பாங்க, பல வருடம் கூட பேசாமல் இருப்பாங்க, பேசாமல் இருந்து கூட மறிச்சு போயிருக்காங்க. அப்படி தானே நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டம் இது இல்லை பிள்ளைங்களா. ஆண்டவருடைய சமாதானம் எதுன்னா, ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டணும். நம்ம ஒரு மைல் தூரம் நம்மளை நடக்க வச்சா பல மைல் தூரம் அவங்கள கூட நடக்கணும். நாம் 7-70 முறை மக்களை நம்ம மன்னிக்கணும். இப்படிலாம் அவருடைய வார்த்தைகளை நம்ம கேட்டு அதன்படி செய்கிறோமோன்னு பார்த்தா இல்லவே இல்லை பிள்ளைங்களா. நம்மளுக்கு அந்த வைராக்கியம், அந்த கோபம், மற்றவர்களை கெடுக்கிற எண்ணம், இதுதான் நம்மக்கிட்ட அதிகமாக மேலோங்கி இருக்குது. ஆனால் பார்த்தீங்களா பிள்ளைங்களா, ஆண்டவருடைய வேத வசனங்களை அனுதினமும் நம்ம படிக்கிறப்போ இருதயத்தில் மிகப்பெரிய சமாதானம். அந்த சமாதானம் இருந்தால் ஒரு புடி சாதம் சாப்பிட்டு தரையில் படுத்தா கூட நிம்மதியான தூக்கம் வரும் பிள்ளைங்களா. அப்புறம் யாருக்குமே நம்ம கெடுதி நினைக்க மாட்டோம். ஆமாம், அவங்க தானே தப்பு பண்ணிட்டாங்க, பரவாயில்ல, நம்ம மன்னிச்சிடலாம், நாம் இறங்கி போய் ஹெல்ப் பண்ணுவோம். நாம் அவங்கள நம்மளை திட்டாங்களா அந்த வைராகியத்தெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. கிறிஸ்தவரை உண்மையாக ஏற்றுக்கொண்ட அவர்கள் அவரை உண்மையாக நேசிக்கிறவங்க விரோதம் பாராட்டாமல் எல்லார்கிட்டையும் சமாதானமாக இருப்பாங்க பிள்ளைங்களா. பாரு பிள்ளைங்களா, நாம் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறோன்றத எப்படி தெரிஞ்சுக்கணும் தெரியுமா? அவர் சிலுவையில் அறையப்பட்டு உயிரோடு எழுந்து நமக்காக இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டி.